ஆயில் புல்லிங் அது எப்படி பண்ணுறது? காலையில் எழுந்ததும் எதுவும் சாப்பிடாமல் இதயம் வெல்த்தை வாயில ஊத்தி நல்லா கொப்பளிக்கணும். அப்புறம் அதை துப்பிடணும். இதுதான் ஆயில் புல்லிங். இதயம் oil pulling, very simple, very effective.
Dinamalar நாளிதழ் மாணவர்களுக்கு எண்ணற்ற கல்வி மேம்பாட்டு நிகழ்ச்சிகளை ஆண்டுதோறும் நடத்தி வருகிறது. தினமலர் நாளிதழ் மாணவர்களுக்கு எண்ணற்ற கல்வி மேம்பாட்டு நிகழ்ச்சிகளை ஆண்டுதோறும் நடத்தி வருகிறது. அதில் ஒன்றான பட்டம் வினாடி வினா நிகழ்ச்சிக்கான தேர்வில் Madurai, திண்டுக்கல், தேனி, ராமநாதபுரம், சிவகங்கை மற்றும் விருதுநகர் மாவட்டங்களைச் சேர்ந்த பள்ளி மாணவ மாணவிகள் ஆர்வத்துடன் பங்கேற்றனர். இதில் வெற்றி பெற்ற மாணவ மாணவிகளுக்கு இறுதிப் போட்டியில் பங்கேற்பதற்கான தேர்வு நடந்தது. அதில் தேர்வான மாணவ மாணவிகள் A to H என 8 அணிகளாக பிரிக்கப்பட்டு இறுதிப் போட்டி நடத்தப்பட்டது. ஒரு அணிக்கு தலா 2 பேர் வீதம் மொத்தம் 16 மாணவ மாணவிகள் பங்கேற்றனர். இதன்படி ஏ பிரிவில் கல்லுப்பட்டி லார்ட் வெங்கடேஸ்வரா பள்ளி, பி பிரிவில் நாகமலை புதுக்கோட்டை SBOA CBSE பள்ளி, சி பிரிவில் சிவகங்கை சேதுராணி பள்ளி, டி பிரிவில் சிவகங்கை ஆக்ஸ்போர்டு ஹையர் செகண்டரி பள்ளி, இ பிரிவில் விருதுநகர் வத்ராயிருப்பு ரங்காராவ் லயன்ஸ் பெண்கள் பள்ளி, எஃப் பிரிவில் Madurai மேலூர் ஸ்ரீ சுந்தரேஸ்வரா வித்யாசாலா, ஜி பிரிவில் Madurai கிருஷ்ணம்மாள் ராமசுப்பையர் பள்ளி, ஹெச் பிரிவில் விருதுநகர் அருப்புக்கோட்டை தேவாங்கர் பெண்கள் ஹையர் செகண்டரி பள்ளி அணிகள் பங்கேற்றன. இப்போட்டியில் எஃப் அணி முதலிடம் பெற்றது. ஏ அணி இரண்டாம் இடமும் பி அணி மூன்றாம் இடமும் பிடித்தது.
நாங்கள் வந்து ஸ்ரீ சுந்தரேஸ்வர வித்யாசாலா மெட்ரிக் ஹையர் செகண்டரி ஸ்கூல்லேருந்து வரோம் சார். இந்த வருஷம் நடந்த பட்டம் குவிஸில் வந்து ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணியிருக்கோம் சார். ரொம்ப ஹாப்பியாக இருக்குது சார். லாஸ்ட் டைம் இதே பட்டமுக்கு வந்திருந்தோம் சார். 8th prize win பண்ணியிருந்தோம். அதில் நாங்கள் என்னெல்லாம் மிஸ்டேக் பண்ணோமோ இந்த வாட்டி அதெல்லாம் கரெக்ஷன் பண்ணிட்டு வந்தோம் சார். அதனால் ஃபஸ்ட் ப்ரைஸ் வின் பண்ணோம் சார். நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணும்போதே நாங்கள் தான் ஃபஸ்ட்டுன்னு சொல்லி ஒரு கான்ஃபிடென்ட்டோடு வந்ததுனால தான் சார் நாங்கள் வின் பண்ணியிருக்கோம் சார்.
நான் லார்டு வெங்கடேஸ்வரா பதின்ம மேல்நிலைப்பள்ளி டி கல்லுப்பட்டியிலேருந்து வர்றோம். நாங்கள் இங்கே பட்டம் வினாடி வினா போட்டியில் கலந்துக்கிட்டோம். அங்கேருந்து நாங்கள் வர்றப்பவே நாங்கள் பஸ்லேருந்து வந்தோம். அப்போ எங்களுக்கு தோணுச்சு, நம்ம டாப் 8ல் இங்கே ஸ்டேஜில் ஏறினாலே சந்தோஷம்தான் அப்படின்னு தோணுச்சு. ஆனால் இங்கே வந்து டீம் ஏவா செலக்ட் ஆகி இங்கே விளையாடினதுல ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுவுமே இல்லாமல் எல்லா ரவுண்டுலையும் அங்கே நல்லா தான் விளையாண்டுக்கிட்டு இருந்தோம். அதுவே அந்த பஸ்ஸர் ரவுண்டில் தான் நாங்கள் கொஞ்சம் டவுன் ஆகிட்டோம். அதில் நல்லா விளையாண்டுருந்தா எங்களுக்கு ஃபஸ்ட் ப்ரைஸ் கூட கிடச்சிருக்க வாய்ப்பு இருந்திருக்கு.
இந்த பட்டம் வினாடி வினா வந்து எங்களுக்கு ரொம்ப புதுசாகவும் எங்களுக்கு நிறைய விஷயமும் கற்றுக் கொடுத்துச்சு. நான் ஒரு குவிஸ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கிறனால இங்கே இருக்க விஷயம்லாம் எனக்கு மற்ற குவிஸ்லேயும் யூஸ் ஆச்சு. ஸோ நாங்கள் தேர்ட் ப்ரைஸ் ஜெயிச்சிருக்கோம்.
வெற்றி பெற்றவர்களுக்கு பரிசளிப்பு விழா Madurai லட்சுமி சுந்தரம் ஹாலில் கோலாகலமாக நடந்தது. சிறப்பு விருந்தினர்களாக தியாகராஜர் மில்ஸ் நிர்வாக இயக்குநர் ஹரி தியாகராஜன், குயின் மீரா இன்டர்நேஷனல் பள்ளி chairman Abhinath Chandran, Chennai institute of technology dean Neethi, Dinamalar நாளிதழ் இணை இயக்குநர் சீனிவாசன் ஆகியோர் வெற்றி பெற்ற மாணவர்களுக்கு பரிசுகள் வழங்கி வாழ்த்தினர். முதல் பரிசாக ஆப்பிள் லேப்டாப், இரண்டாம் பரிசாக HP laptop, மூன்றாம் பரிசாக சாம்சங் கேலக்ஸி டேப் வழங்கப்பட்டது.
விழாவில் பல்வேறு பிரிவுகளில் கேட்கப்பட்ட கேள்விகளுக்கு சிறப்பாக பதிலளித்த மாணவ, மாணவிகள், ஆசிரியர்கள் மற்றும் பார்வையாளர்களுக்கு சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட்டன. தினமலர் மாணவர் பதிப்பு பட்டம் வினாடி வினா நிகழ்ச்சி main sponsor Chennai Institute of Technology மற்றும் co sponsors Queen Meera International School, gift partner Sathya, refreshing partner Aravind Chettinad Snacks, Choco Kick மற்றும் ஸ்டேஷனரி பார்ட்னர் சீமா நோட்புக் வழங்கியது.